Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, எதற்காக இத்தனை சோகங்களை சுமந்து கொண்டு அலைகிறாய்? உனக்கு இந்த வாராகி இருப்பது மறந்துவிட்டது. அதிகமாக இப்பொழுதெல்லாம் நீ கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய். கவலைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து விட்டால் உன்னுடைய நிம்மதியானது தொலைந்துவிடும். அதை புரிந்து கொள்ளம்மா. நீ சோகமாக இருந்தால் வீட்டில் அனைவருமே சோகமாக இருப்பதாக உனக்கு தோன்றும். ஏன் வீடே லட்சணமாக இல்லாதது போல் இருக்கும். நீ சந்தோஷமாக இருக்கும் பொழுதுதான் உன் குடும்பமும் நிம்மதியாக இருக்கும். உன் குடும்பமானது அப்பொழுதுதான் லட்சுமி கடாட்சத்துடன் இருக்கும். எப்பொழுதுமே சோகமாக இருந்தால் என்ன சாதித்து விட முடியும்? ஊரு என்ன சொல்லும்? ஏதோ சில நேரங்களில் செய்யும் தவறுகளுக்காக அடுத்தவர் என்ன சொல்வார்? ஒவ்வொன்றிற்கும் அடுத்தவர் என்ன சொல்வார் என்ன சொல்வார் என்று வாழ்ந்து கொண்டே இருந்தால் உனக்காக எப்பொழுதுதான் வாழப்போகிறாய்? உனக்கு உனக்கென்று ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. அடுத்தவர்கள் வாழ்வார்கள், அவர்கள் வாழ்க்கையை அவர்கள் வாழட்டும். உன்னுடைய வாழ்க்கையானது நீ வாழ வேண்டியதற்காக படைக்கப்பட்டவள். அப்படி என்றால் உன் வாழ்க்கையை நீதான் வாழ வேண்டும். அதை விட்டுவிட்டு மற்றவர் என்ன சொல்லுவார் மற்றவர் என்ன சொல்லுவார் என்று அடுத்தவர்களுக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்காதே. அவர்கள் என்ன உனக்காக வாழ்ந்து கொண்டேவா இருக்கிறார்கள்? அவர்கள் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். உன்னை நினைத்து கூட பார்ப்பது கிடையாது. அதை மறந்து விடாதே. பிறகு நீ வாழும் பொழுது மற்றவர் என்ன சொல்லுவார் என்று வாழ்கிறாய். எதற்கு மற்றவர் என்ன சொல்லுவார் என்று வாழ வேண்டும் தெரியுமா? பிறருடைய பொருளை எடுக்கக்கூடாது. தேவையில்லாமல் அடுத்தவர்கள் வாழ்க்கையை வீணடிக்க கூடாது. எந்த விஷயத்திலும் நுழைந்து அவர்கள் அவர்கள் மனதை காயப்படுத்தக்கூடாது. இப்படிதான் அடுத்தவர் வாழ்க்கையை தேவையில்லாமல் கஷ்டப்படுத்தக்கூடாதே தவிர உன் வாழ்க்கையை வாழக்கூடாது என்று யாரம்மா உனக்கு சொன்னது? இது இனிமேலாவது சுதாரித்துக்கொள். உனக்கான வாழ்க்கை உனக்கு இருக்கிறது என்பதனை என்றுமே மறந்துவிடாதே தாயே. உனக்கு நான் இருக்கிறேன். தாய்க்கு தாயாக இருந்து காப்பதற்கு. நீ தாயில்லை என்று நினைத்து விடாதே. உனக்கான தாயாக நான் இருப்பேன். தாயின் அரவணைப்பில் வாழ்ந்துவிட்டு இப்பொழுது எப்படி இருக்கிறோம் என்ற சோகத்தில் மூழ்கியிருந்தால் நிச்சயமாக உன்னை அரவணைத்து கொண்டிருப்பது இந்த தாய் வாராகிதான். உன்னை காப்பதற்காகவே வந்து நிற்கிறேன். இவ்வளவு சொல்லும் தாய் உன்னை கைவிட்டு விடுவேனா? நீ வாழ வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும். என் மகளானவள் சோகத்தில் இருக்கக்கூடாது. எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்க வேண்டும். எப்பொழுதுமே சிரித்து கொண்டு மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். அவளுடைய வாழ்க்கை அவளுக்காக காத்து கொண்டு இருக்கிறது. அதை மறந்துவிட்டு எப்பொழுதுமே அடுத்தவர்களை நினைத்து தேவையில்லாமல் குழப்பிக் கொள்வதும் அவர் என்ன நினைப்பார் என்று சொல்வதும் இப்படியாக அவள் வாழ்க்கையை சிதைத்து கொண்டிருக்கிறாளே என்ற ஏக்கத்தோடு வந்து உனக்கான கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நீ இனிமேலாவது என் மகளானவள் சிரிக்க வேண்டும். என்னுடைய குழந்தை என்றுமே சோகத்தில் வாழ்வதை இந்த வாராகி விரும்ப மாட்டேன். அதனால்தான் உனக்கு சொல்ல வந்தேன். நீ எந்த சூழ்நிலையிலும் சந்தோஷமாகவும் சிரித்து கொண்டு வாழ வேண்டும். உனக்கு வாழ்க்கையில் இன்னும் எவ்வளவு சந்தோஷங்கள் இருக்கிறது தெரியுமா? அதெல்லாம் நீ அனுபவிக்க வேண்டும். உனக்கு இன்னும் நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கப் போகிறது. அப்பொழுது நீ அதையெல்லாம் அமைதியாக அனுபவிக்க வேண்டும். உன் உன்னுடைய வாழ்க்கை இப்படியே இருந்துவிடும் என்று எந்த நேரத்திலும் நினைக்காதே. உனக்கான நல்ல நேரத்திற்கான காலங்களும் நேரங்களும் அருகிலேயே வந்து கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் நீ அமைதியாக கவனித்து வாழ்ந்து கொள்ளே கொண்டே இருக்க வேண்டும். அதையெல்லாம் விட்டுவிட்டு எப்பொழுதுமே சோகத்தில் அமர்ந்திருந்தால் என்னம்மா செய்ய முடியும்? உன்னுடைய வேலையில் கவனத்தை செலுத்து. உனக்கான நல்லது வரும். அதை மீண்டும் அனுபவிக்கலாம். ஏதோ ஒரு நேரத்தில் ஏதோ ஒரு தவறுகளை செய்துவிட்டால் உடனே அப்படிதான் வாழ்ந்தே வாழ்க்கையை கழிக்க வேண்டும். மற்றவர்கள் நம்மை பற்றி தவறாக எந்த சூழ்நிலையிலும் நினைத்துவிடக் கூடாது என்று ஒரே எண்ணத்தில் வாழ்ந்து கொண்டே இருந்தால் தவறாக நினைப்பவர்கள் நீ நினைப்பதனால் தவறாக நினைக்காமல் இருந்துவிடப் போகிறார்களா? உனக்காக அவர்கள் அவர்களுடைய குணத்தை மாற்றிக்கொள்ளப் போகிறார்களா? அல்லது உன்மேல் தேவையில்லாமல் பழி போடாமல் இருக்கப் போகிறார்களா? உனக்காக எந்த சூழ்நிலையிலும் வந்து நிற்கப் போகிறார்களா? உனக்கு ஒரு ஆபத்து, உனக்கு ஒரு தேவையோ அடுத்தவர்கள் மூலம் வேண்டும் என்றால் உடனே ஓடோடி வரப்போகிறார்களா? அப்படியெல்லாம் கிடையாது. எந்த சூழ்நிலையிலும் எந்த கஷ்டத்திலும் எந்த சந்தோஷத்திலும் அவரவர்களுடைய வாழ்க்கையை அவர்கள் அவர்கள் அனுபவித்தே ஆக வேண்டும். என்னதான் நினைக்கலாம், நான் உனக்கு துணையாக இருப்பேன் என்று சொல்லலாம். ஆனால் ஒரு உடல் உபாதை என்று ஒருவருக்கு வந்தால் அவர்கள் மட்டுமே அனுபவிக்க முடியும். மற்றவர்கள் எந்த சூழ்நிலையிலும் எடுத்துக்கொள்ள முடியாது. அது போலதான் மன உளைச்சலும் மன பாரங்களும் மனக்குழப்பங்களும் ஒருவருக்கு வருகிறது என்றால் அவர்கள் மட்டுமே அனுபவிக்க முடியும். மற்றவர்கள் எதையுமே எடுத்துக்கொள்ள முடியாது. அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய கவலைகளை நீ சுமந்து கொண்டு அதை சந்தோஷமாக அனுபவிக்க வேண்டும். சந்தோஷம் என்பது உனக்கு நான் தருபவை. அதை விட்டுவிட்டு சோகங்களையே சுமந்து கொண்டிருக்கிறாயே, என்னவென்று கேட்டால் அப்பொழுது நடந்தது இப்பொழுது நடந்தது என்று உன்னை நீயே குழப்பிக்கொண்டு உன்னை நீயே தாழ்த்தி கொண்டு மற்றவர்களுக்காக எதையுமே அனுபவிக்காமல் மற்றவர்கள் வார்த்தைகளை விட்டு விடுவார்கள், ஏதாவது சொல்லிவிடுவார்கள் என்றெல்லாம் ஒரு எண்ணத்தை வைத்துக்கொண்டு ஒரு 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 உனக்கு நீயே ஒரு அழகான ஒரு கட்டத்தை போட்டுக்கொண்டு அதில் வாழ நினைக்கிறாய். அப்படியெல்லாம் வாழாதே. உனக்கு நல்ல காலங்களும் நல்ல நேரங்களும் இருக்கிறது. அதை அனுபவிக்கும் பொழுது நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும். உன் உடலானது ஆரோக்கியமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இப்பொழுது நீ கவலைப்படும் பொழுது உன்னுடைய உடலும் பாதிக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஒருவர் கவலைப்படுகிறார் என்றால் அவர்களுடைய முகத்தில் தெரிந்துவிடும். ஒருவர் சந்தோஷமாக இருக்கிறார் வாழ்க்கையில் என்று வைத்துக்கொள், அதுவும் அந்த முகத்தில் தெரிந்துவிடும். சொல்லப்போனால் அனைத்திற்குமே காரணமாக அந்த முகம் அமைந்துவிடும். முகத்தை பார்த்தாலே செழிப்பாக இருப்பதும் சோகமாக இருப்பதும் தெரிந்துவிடும். அதனால் நீ செழிப்பாக இருக்க வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் யார் எதை நினைப்பார்கள் என்பதனை விட்டுவிட்டு உனக்கு எது சரியென்று படுகிறதோ, நியாயம் இல்லாத எதையும் நீ செய்யக்கூடாது. அதை இந்த வாராகியும் அனுமதிக்க மாட்டேன். ஆனால் நியாயமாக இருப்பதனை நீ பேசும் பொழுதும் யாராவது ஏதாவது சொல்லிவிடுவார்களோ என்று உன்னை நீயே சிறைப்படுத்திக் கொள்வது போல் அமைத்து கொள்ளாதே. உனக்கு பிடிக்கவில்லை ஒரு செயல் என்றால் அதிலிருந்து வெளியில் வருவதற்கு என்ன வழியோ அதை முதலில் செய்து கொள். மற்றவர்களுக்காக உன்னை நீயே சிறையாக்கிக் கொள்ளாதே. அப்படி ஒரு வாழ்க்கையை எந்த சூழ்நிலையிலும் யாரும் வாழச் சொல்லவில்லை. நீயாக எதையும் எடுத்துக்கொண்டு அடுத்தவர்களுக்காக ஒரு வாழ்க்கையை வாழாதே. நீ படும் சித்திரவதைகளுக்கு அடுத்தவர்களை காரணம் சொல்ல வேண்டாம். உன்னுடைய சித்திரவதை மற்றவர்களுக்கு தெரியாது. நீ வெளியில் வந்தால் கூட ஆள் ஆளுக்கு ஒரு பங்கு பேசிவிட்டும் பேசினால் பேசட்டும் என்று உனக்கு தெரிந்தவை உனக்கு தெரிந்தவைகளாக இருக்கட்டும். அது மற்றவர்களுக்கு தெரியும் பொழுது பார்த்து கொள்ளலாம். ஒவ்வொன்றிற்கும் வெளியில் போய் ஒவ்வொரு விளக்கமும் சொல்ல வேண்டிய அவசியமில்லை. உன் மனதிற்கு சரியென்று படுகிறது. இறைவன் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறான் என்பது உனக்கு தெரியும். ஒவ்வொருவரையும் எப்படி கஷ்டப்படுகிறார்கள், அவர்கள் செய்த வினைகள் என்று சொல்கிறோமோ அது போலதான் அவரவர்கள் செய்த வினைகளை அவரவர் ஏந்தியே ஆக வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது உனக்கு தெரியும் என்ன நடந்தது, என்ன செயல் என்று. அப்பொழுது உனக்கு என்ன நன்மை என்ன தீமை என்பது தெரியும். நீ எந்த பாவமும் செய்யவில்லை என்பதும் தெரியும். பிறகு அடுத்தவர்களுக்கு தேவையில்லாமல் விளக்கத்தை கொடுத்து உன்னை நீயே அடிமையாக மாற்றிக்கொள்கிறாய். அப்படியெல்லாம் தேவையில்லை என் என் மகளே. உனக்கு நல்லது நடக்க வேண்டும் என்று இந்த வாராகி புலம்பிக் கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். அதை அனுபவிக்க நீயும் சந்தோஷமாக இரு, ஆரோக்கியமாக இரு. உனக்கான அனைத்து செல்வ செழிப்புகளையும் உனக்கு தந்து உன் வாழ்க்கை சிறப்பாக இருப்பதற்கு இந்த வாராகியின் ஆசீர்வாதம் உனக்கு என்றும் உண்டு. ஜெய் வாராகி.